Hi friends, welcome to our channel. School ஃப்ரெண்டான ரம்யாவும் தீபாவும் இப்போ ரொம்ப நெருக்கமான நண்பர்களாயிடுறாங்க. ரம்யா வந்துட்டு தீபாவை கூப்பிட்டு நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்கும்போது என் கம்பெனியில் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா அவரை நீ எனக்கு உடனே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுமே சொல்கிறாங்க. ரம்யாவும் நேராக தீபாவை ஃபேக்ட்ரிக்கு கூட்டி வராங்க. ரம்யா வந்துட்டு தீபாவை கார்த்தியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. அதுக்கப்புறம் தீபா கேட்குறாங்க, போதும் போதும் நீ பார்த்தது யாருன்னு எனக்கு முதல்ல காட்டு அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியை பார்க்கறதுக்கு பதிலாக பக்கத்தில் வேற ஒருத்தவர் குறுக்கே வந்துடுவாரு. அவரு டக்குன்னு வேலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தீபா வந்து வேற ஒருத்தவரை தான் பார்த்துருவாரு. அவரும் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனா ரொம்ப அழகாக தான் இருப்பார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் இவர் பார்க்க நல்லா தான் இருக்காரு, உன் ஆள் ரொம்ப சூப்பராக தான் இருக்காரு, நீ ப்ரொப்போஸ் பண்ணிட்டியான்னு கேட்பாங்க. உடனே நம்ம ரம்யா என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் நான் அவரை லவ் பண்றேன்ற விஷயம் அவருக்கு தெரியாது, நான் வந்துட்டு உன்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறமா நான் ஓகே சொல்லலாம்னு சொல்லி தான் நான் முடிவு பண்ணியிருந்தேன், உனக்கு அவர் பார்க்கும்போது எப்படி ஓகேன்ற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தீபா கிட்ட ரம்யா. உடனே தீபா வந்துட்டு எனக்கு என்னமோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நல்லவராக தான் தெரியுறாரு, ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு அடுத்ததாக கார்த்திகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது, முடிஞ்சா நீ அவர்கிட்ட நேரில் போய் சொல்லு, இல்லைனா ஒரு லெட்டர் மூலமாக எழுதி கொடுத்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல ரிப்ளை கிடைக்கும், நீ அழகாக இருக்க, அறிவாக இருக்க, கண்டிப்பாக வந்துட்டு உனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆல் the best அப்படின்னு. உடனே ரம்யாவும் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து பயங்கரமாக வந்து யோசிச்சு யோசிச்சு கார்த்திக்காக Love letter எழுதுறாங்க. அண்ட் அந்த ஒரு லெட்டரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கார்த்திகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க மேனேஜர் கிட்ட சொல்லி. கார்த்தியும் வராரு. கார்த்தி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அண்ட் இது என்னுடைய லைஃப் மேட்டர், என்னோட உயிரை நீ காப்பாத்திருக்க, அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. And அதோடு மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி ஓகே, அதெல்லாம் அப்புறம் சொல்லலாம், இந்தா இதை புடி அப்படின்னு சொல்லி ஒரு லவ் லெட்டரை கார்த்திகிட்ட கொடுத்துட்றாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு இது என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்னன்றதை நீ அப்புறமா படிச்சு பாரு, அண்ட் அதுல என்ன இருக்குன்னு படிச்சு பார்த்துட்டு நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி இதை வாங்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. இதை பார்த்த வந்து மாணிக்கம் அண்ணன் என்ன கேட்குறாருன்னா, என்ன கார்த்தி என்னப்பா அது, மேம் என்னது கொடுத்துருப்பாங்க போல. ஒன்றும் இல்லைண்ணா, ஏதோ ஒரு ஷீட் மாதிரி கொடுத்து இதை அப்புறமாக்க படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போனா அதுல ஏதோ விஷயம் இருக்குப்பா, எடுத்து படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைண்ணா வேலை முடிஞ்சானு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து மிஷின் மேலே வைக்கிறாங்க. அது தவறி டஸ்ட்பின்குள்ளே விழுந்துருது. செம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.